இது பெல்ட்.
இது வந்து பனியனு.
இல்ல இல்ல, வர வச்சதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணின்னுக்குறான். இதுதான் வந்து கொடுத்த 27 gifts. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? அழுவே இல்லை. எது குத்தாலும் அழுவ மாட்டேன்றியேடா.
surprise ன்னு ஒன்று பண்ணேன்.
ம்.
அது உனக்கு எப்படி இருந்ததுன்னு தெரில, ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை.
ம். எது நேத்து பண்ணதா?
நீ எப்படி ஃபீல் பண்ணுறன்றது அதையும் சொல்லு.
ம்.
ஆனால் நேற்று நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். எனக்கு அது சுத்தமாக ஏதோ உனக்கு நான் எதுவுமே பண்ணாத மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. எப்படி இருந்தது அது?
நேத்து பண்ணது உண்மையாவே surprise தான். நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி புதுசா ஒரு மாதிரி அது உள்ள என்டர் ஆகும் போதே எல்லாரும் என்னை பார்த்துட்டு யாரா நீ அப்படின்ற மாதிரி இருந்தது. கூட யாராச்சும் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. பட் அதுவுமே ஃபைனலாக கடைசியாக வந்து நல்லா ஒரு ஃபினிஷிங் டச்சாக இருந்துச்சு.
பொய் சொல்றியா எனக்காக?
நல்லா தாண்டி இருந்துச்சு உண்மையாகவே.
சரி, ஓகே.
அண்ட் மோரோவர் இந்த கிஃப்ட்டு. ஸோ ஓகே, ஒவ்வொன்றா உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு
அப்புறம் இது வந்து எனக்கு பாப்பா வாங்கி கொடுத்துச்சு இப்போ வரும்போது.
ஓகே, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வாட்ச் வந்து ஆர்மி வாட்ச்சு. இது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஆர்மி கலர் பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஆர்மி வாட்ச் கிடைச்சதுல I am very happy. And இது ஒன்று. செகண்டு,
ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிச்சுக்கோ. நேற்று நைட் போட்டலாம் அந்த ட்ரெஸ்லேருந்து சொல்லிடு.
நேற்று நைட் நான் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன், ஷர்ட் போட்டிருந்தேன்ல, அது வந்து ஃபஸ்ட்டு கிஃப்டில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. அண்டு செகண்ட் வந்து இந்த அவுட்ஃபிட், இந்த ஷர்ட் செகண்டு. அண்ட் பேண்ட். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் என்னோட கிஃப்ட்டு. ஸோ எனக்கு வந்து பர்பிள் ரொம்ப பிடிக்கும், அதனால பர்பிள். அண்ட் ஃபார்மல் ஷர்ட்டு. இதை வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். ரெட்டாவா மெரூன்.
மெரூன்.
அது இதுவுமே எனக்கு பிடிச்ச ஃபார்மல் ட்ரெஸ். ஸோ எனக்கு இந்த birthday க்கு வந்து 4 ஷர்ட் ஃபார்மல்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இது ஒரு 4. ஸோ டோட்டலாக நேற்று 2, 3,
6.
8.
8ஆ? ஓகே, 8 கவுண்ட் இதுலேயே வந்துச்சா? அண்ட் டிஷர்ட் ஒன்று, டிஷர்ட்டு, அப்புறம் ரெண்டு பாக்ஸர். ஸோ இதோட 11 கிஃப்ட்ஸா?
அது திறந்து காமி, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் எப்படி இருக்கு டிசைன் அப்படின்னு. டிசைனா இருக்கும் எல்லாமே, டிசைன் டிசைனா.
ஸோ இதோட 11 கிஃப்ட்ஸு. அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஸ்பெக்ஸ் ரொம்ப பிடிக்கும், கிளாஸ் டைப்பில் கூலர்ஸில்.
கூலர்ஸ்.
அதனால 2 கூலர்ஸ். நாங்கள் லாஸ்ட்டாக வாங்கின கூலர்ஸ் வந்து பஸ்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படியே. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு ஃபைனலாக கிடச்சிருக்கு. அது 2. ஸோ இது 11, 12, 13, 13 கிஃப்ட் வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு ஒயிட் பனியனு. நான் ஒயிட் பனியனே இது வரைக்கும் போட்டது கிடையாது, பட் ஒயிட் பனியனு.
ஏதாச்சும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டால் போடணும், அதுதான் அது வாங்கணும்.
அப்புறம் கர்ச்சிப். எனக்கு கர்ச்சிப் வந்து நிறைய யூஸ் பண்ணுறது பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் கர்ச்சீஃபு. அதுவும் ஒயிட் கலர் கர்ச்சீஃப் தான் யூஸ் பண்ண. அடிக்க மாட்டேன், கவலைப்படாத, சரியா?
ஸோ அதனால் கர்ச்சிப் ஒரு பாக்ஸ், அது மூணு கவுண்ட் இருக்குது அதில்.
பயப்படாத.
அண்ட் ஃபார்மல் பேண்ட்ஸு 2. ஒன்று வந்து இது ஆஷ் கலரு, ஒரு பிளாக் கலர், இதுவுமே ப்ரௌன் கலர். ஸோ 2 ஃபார்மலு. இதுதான் இந்த ஜி.
நான் வந்து இது பேர் போட்டு வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் டைமே இல்லை எனக்கு. அதனால இங்கேயே வாங்கிட்டேன்.
பட் ஓகே தான். வேலட் வந்து நான் ரொம்ப வருஷம் ஆச்சு யூஸ் பண்ணி. இந்த ஜிபே வந்ததுலேருந்து நம்ம வேலட் யூஸ் பண்ணுறதில்ல. பட் இதுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் வேலட் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
அதில் என் ஃபோட்டோ வச்சு வச்சு நான் தான் வாங்கி கொடுத்துக்கிறான்.
மணி ஓகே, மணி வந்து கையில் எடுத்து வேலட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் இதுக்கப்புறம். அப்புறம் இது வந்து கொஞ்சம் அது என்ன பேரு டபுள். அப்புறம் வந்து சப்பல், இதுவுமே எனக்கு பிடிச்ச கலர். ஸோ சப்பல், சீப்பு.
எதுக்கு தெரியுமா?
எங்கள் வீட்டில் வந்து சீப்பு தான் பெரிய பிரச்சனை வரும். அதனால் சீப்பு கொடுத்துட்டேன்.
என்னோட கோம்லாம் எடுத்து பேக்ல போட்டுன்னு கிளம்பிடுவார் இவரு. அப்புறம் நான் வந்து எழுந்துச்சி தலைவாரணும் அப்படின்னு நான் தேடுறப்போ இருக்கவே இருக்காது. எங்கன்னு பார்த்தா இவன் பேக்ல போட்டுன்னு போயிட்டு இருப்பான்.
அதுக்கு என்ன பண்ண முடியும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதனால இதுக்கப்புறம் நீ என்னது தொடக்கூடாது, அதுக்குமே தனியாக வாங்கி.
சரிங்க. ஸோ அதனால இன்னிலேருந்து பிரித்து வைக்கிறாங்களாமா சீப்பு, அதனால் புதுசாக வாங்கி கொடுத்துட்டாங்க.
அண்ட் பர்ஃப்யூம், எனக்கு வந்து பர்ஃப்யூம் வந்து கொஞ்சம் வெரைட்டியாக யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஆனிவர்சரி தானே, ஆனிவர்சரிக்கு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி பர்ஃப்யூம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது போக இப்போ ஒரு பர்ஃப்யூம் கிடச்சிருக்கு என் birthday.
என்னோட ஃபேவரட் பார்க்க
which பார்க்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபேஸ் வாஷ். இது வந்து என்னோட ஃபேவரட்டு ப்ராடக்டா கார்னியர். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் கிடச்சிருக்கு ஃபேஸ் வாஷு. அப்புறம் பெல்ட்டு, எவ்வளோ சம்பாரிச்சாலும் இந்த பெல்ட்டு மட்டும் வாங்க முடியல.
எப்பயுமே பிஞ்சு போன பெல்ட் தான் போட்டு, நான் புதுசாக வாங்கி கொடுத்தாலும் அந்த பிஞ்சு போன பெல்ட் போட்டு தான் சுற்றின்னு இருப்பான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாடல், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. போடுறானோ இல்லையோ நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வாங்கியாச்சு.
ஆனால் அது உண்மைதான், நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நமக்கு இது தேவைப்படுற பொருளை வந்து நம்மளுக்கு அந்த ஆன் டைம் வந்து வாங்க முடியாது இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. என்னோட பெல்ட்டுன்னு ஒன்று வாங்கி 2 இயர்ஸ் கிட்ட ஆகுது.
எப்படி தெரியுமா யூஸ் பண்ணணும்?
தெரியுங்க தெரியுங்க, அது யூஸ் பண்ணுறது தெரியுங்க.
இப்படி எடுத்துட்டு யூஸ் பண்ணணும்.
ஸோ என்னோட லாஸ்ட்டு 2 இயர்ஸ் முன்னாடி என்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் பெல்ட் வாங்கினேன்.
நம்மளோட என்கேஜ்மெண்ட் இல்லை அது, உங்களோட என்கேஜ்மெண்ட். அப்போ எந்த பொண்ணு நீங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ணீங்க?
எங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு பெல்ட் வாங்கினதே சரி, அதுக்கப்புறம் பெல்ட்டே வாங்கலை. ஸோ ஃபைனலாக அதுவுமே எனக்கு இப்போ கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து எனக்கு பிடிச்ச சைட் பேக்கு. அதுவுமே எனக்கு பிடிச்ச ஆர்மி அந்த கலரில். எனக்கு சைட் பேக் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ஆர்மின்றதான் இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலும் கூட எனக்கு. ஸோ இந்த birthday க்கு வந்துட்டு எனக்கு இவ்வளோ கிஃப்ட் கிடச்சிருக்கு. அந்த நெக்ஸ்ட் வந்துட்டு
ஷூ ஷூ யூஸ் பண்றா?
ஷூ, இதுவுமே ஆர்மி கலர். இதுவுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்ன்றதுனால இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சமானது.
இந்த ஷூ
நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன். அதை நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டேன், இருந்தாலும் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். ஸோ இது வந்துட்டு எனக்கு காஸ்ட்லி தான், டான்ஸுக்கு வாங்கி கொடுத்துருக்குறா.
போடுவானா இல்லையான்னு எனக்கு இது வாங்கிட்டு பதட்டமா இருந்துச்சு.
பட் ஆனால் இது எதனால அப்படின்னா ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்குதான், நம்ம ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது இது. பட் எனிவே நான் கொஞ்சம் ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் ஏதாச்சும் ஒரு நல்ல நாள் அப்படின்னா இதை போட்டுக்கணும் வெளில போகணும் கண்டிப்பாக. அண்ட் ஏதாச்சும் டான்ஸ் ஏதாச்சும் ஆகணும்னா இதை போடணும். ஸோ இது ஒரு கிஃப்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு கிஃப்ட்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா
விஜய்
தலைவன் விஜய் வந்து ஷர்ட் எடுத்துட்டு வந்திருக்கான். அதுவுமே எனக்கு பிடிச்ச பிடிச்ச கலரு.
சாஃப்டா இருக்கு ரொம்ப.
ஸோ தலைவன் எங்களுக்காக டைம் செலவு பண்ணி எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கான்.
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து நான் நேத்து வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்னடா தனியா இருக்குமே அந்த மாதிரி. ஆனா நான் பிளான் பண்ணது தனியா செலிப்ரேட் பண்ணணும் தான் பிளான் பண்ணோம். பட் ஆனா நேத்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடா வந்து காலைல கால் பண்ணிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். இன்னைக்கு டேவே வந்து ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் எங்க கூட தான் இருந்தான், இருந்துட்டு இப்பதான் கிளம்பி போனானே. ஜாலியா போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்க கப்புள்ஸா நாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணது இன்னைக்கு தான். ரொம்ப நாள் ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ரொம்ப கப்புள்ஸா நாங்க போயே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. Thank you Vijay and Priya.
Thank you Vijay.
அப்புறம் வந்து இந்த முரளின்னு ஒருத்தன் தான், நீ எங்க போனானே தெரியல, தலைமறைவாயிட்டானே தெரியல, ஆளே காணும், எங்க ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றான்.
மெசேஜ் பண்ணணும் பார்க்கறது இல்லை.
லாஸ்ட் இயர் வந்து கவியும் சரோவும் தாங்க, அவங்களையும் நான் இன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணேன். நேத்திக்கு ரொம்ப மிஸ் பண்ணேன், என்னடா இல்லையே லாஸ்ட் இயர் இருந்தாங்கன்னு சொல்லி. நெக்ஸ்ட் இயர் ஆச்சு நம்ம எல்லாரும் ஒன்னா செலிப்ரேட் பண்றோம். ஓகே
ஸோ அதுக்கு நீங்களும் ரெடியாக இருங்க, பிளான் பண்ணிக்குவாங்க.
Okay guys.
okay, So finally நம்ம என்னோட birthday முடிஞ்சுச்சு. அண்ட் உங்களுக்கு நியூ இயர் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த birthday வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லை, ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் எனக்கு ரொம்பவே ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு.
சரி சொல்லு, போன வருஷம் வந்து நான் பைக் வாங்கி கொடுத்தேன், அதை பத்தி நீ எதுவுமே சொல்ல, அதையும் இதுலயே சொல்லிடு.
போன வருஷம் பைக்குக்கு வந்து ஆக்சுவலாக அது நான் எதிர்பார்க்காத ஒன்று. நம்மளுக்கு எதிர்பார்க்காத ஒன்று சடனாக நடந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிருவோம்ல, அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அதனால எனக்கு அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அது நம்ம கனவுக்கு எட்டாத ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சடனாக நடந்ததுனால அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அண்ட் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆச்சு. அப்புறம் லொலிட்டாவுக்குமே இன்னையோட 1 இயர் முடிஞ்சுச்சு. அவனுக்கும் birthday செலிப்ரேட் பண்ணணும். ஸோ பண்ணிடுவோம்.
அவள் அவள்
அவளுக்கும் birthday செலிப்ரேட் பண்ணிவிடுவோம். அண்ட் அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஏன் ரொம்ப சென்டிமெண்ட், ரொம்ப டச்சிங் அப்படின்னா, இந்த மாதிரியான திங்ஸ் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், ஆனால் நம்மளால் வாங்க முடியல. அதுக்காக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணியும் எதுக்காக தேவையில்லாமல் வாங்கிக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம்னு சொல்லி அப்படியே டிலே பண்ணி டிலே பண்ணி ஸ்கிப் பண்ண விஷயம் இது. இது எல்லாமே ஸ்கிப் பண்ண விஷயம். இது நம்ம ரெகுலர் டேஸில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே வாங்க முடியாமல் இருந்தது. ரொம்ப நாளாகவே வாங்க முடியாமல் இருந்தது, ரொம்ப வருஷமாக. அது இந்த வருஷம் என் birthday க்கு மொத்தமாகவே கிடச்சிச்சு.
அப்படிலாம் இல்லை, என்னன்னா எனக்குன்னா வந்துட்டு இவன் யோசிக்கவே மாட்டான். அவன் வந்து 3000 4000 5000னா கூட ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஒரு ட்ரெஸ்க்காக வாங்கி கொடுத்துருவான். இவனுக்கு வந்து அந்த ஒரு 500க்கு மேலே ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்னா கூட எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பான். அவன் எடுத்துக்கவே மாட்டான் இவன்ட்ட. அதனால நிறைய ட்ரெஸ்ஸே இருக்காது. நான் தான் வந்து எங்கேயாச்சும் போனேன்னா ஷாப் பண்ணி வந்து எடுத்துன்னு வந்து அவனுக்கு தான் தருவேன். அவனா வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிலாம் கேட்கவே மாட்டான். ஆனால் எனக்குன்னா யோசிக்கவே மாட்டான். டக்குன்னு எடுத்துன்னு போய் பில் போட்டு வாங்கி வந்து கொடுத்துருவான். அவனுக்குன்னா 100 முறை யோசிப்பான், வாங்கலாமா வேணாமா, வாங்கலாமா வேணாமா அந்த மாதிரி. அதனால தான் நான் வந்து சரி ஓகே நம்ம அவன் யோசிக்கிற எல்லாத்தையும் வந்து அவனுக்கு தெரியாம வாங்கி கொடுத்தா அது கொஞ்சம் அவனுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றதுனால தான் எல்லாமே வாங்கி கொடுத்தது. இனிமேலாச்சும் ஒழுங்கா யூஸ் பண்ணிட்டேன் எல்லாத்தையும்.
அது எதுக்காக அப்படின்னா, எனக்கு அது ரொம்ப காஸ்ட்லியான எக்ஸ்பென்சிவ் பொருள் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது. ஒரு ஷர்ட் அப்படின்னா மேக்ஸிமம் 300 400னா நம்ம அதை யூஸ் பண்ணலாம். எதுக்கு தேவையில்லாம 700 900 1000 அதெல்லாம் கொடுத்து யூஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. அதனால் நான் அதை யோசிக்கவும் மாட்டேன். பட் ஆனால் இந்த birthday க்கு வந்துட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ண மாதிரி நிறைய ஷர்ட் எனக்கு கிடச்சிருக்கு. அண்ட் பேண்ட்டு, நான் டெய்லியும் யூஸ் பண்ணுற ரொட்டீனான பொருளுங்க எல்லாமே எனக்கு கிடச்சிருக்கு. இது எதுக்காக எனக்கு ரொம்ப டச்சிங் அப்படின்னா, அந்த பைக்கை கம்பேர் பண்ணும்போது பைக் வந்து நான் யோசிச்சதும் இல்லை, அந்த மாதிரி ஒரு தாட் எனக்கு இருந்ததும் இல்லை, பைக் நம்ம சடனாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது எனக்கு கிடச்சிருச்சு. கிடச்சதுக்கப்புறம் என்ன அது எப்படி ரியாக்ட் பண்ணுறது தெரியல. ஓகே, நம்ம வந்து நம்மளோட பைக்கு தான் அப்படின்னு சொல்லி எனக்கு மைண்டில் ஏறுறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அது போனதுனால பைக் வந்துட்டு எனக்கு ரொம்பவே ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று, எதிர்பார்க்காத ஒன்று கிடச்சிருச்சு, நம்ம அதை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நம்ம வாங்கணும்னு நினச்ச பொருளுங்க. ஆனால் வாங்க முடியாமல் போனதுனால டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வேறு. ஸோ அதனால் இது ரொம்ப டச்சிங்கு. இந்த மாதிரியான ஷர்ட்டு பேண்ட்ஸ்லாம் வந்து நல்ல நாளுக்கு கூட எனக்கு கிடைக்காமலாம் இருந்திருக்கு. அந்த டேஸும் இருக்குது. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸு கேட்டுமே எடுக்க முடியாத சுச்சுவேஷன்லாம் வீட்டில் இருந்துருக்குது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு நல்ல லெவலில் இருக்கிறோம், ஸ்டேஜில் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தானே, ரொம்ப காஸ்ட்லியும் இல்லை. ஆனால் அது நம்ம வாங்காம தானே இருந்தோம் இவ்வளோ நாள். அது திடீர்னு என்னோட birthday க்கு கிடச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் surprise உம் கூட, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ எனக்கு இந்த 2 வருஷமுமே ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு thank you and love you so much.
ஸோ அவ்வளோதான், birthday முடிஞ்சுச்சு. இதுதான் என்னோட birthday யோட கிஃப்ட்ஸ் எல்லாமே. 27 கிஃப்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் அதோட கூடுதலாகவும் சிலது இருந்துச்சு. பட் மெயினான திங்ஸ் வந்து 27 ஐட்டம்ஸ். ஸோ இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பீட்டர்.
யாழினி.
ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.